DuraiKaruna அதிமுக உட்கட்சி விவகாரங்களை நன்கு அறிந்தவர், எல்லா முன்னணி தலைவர்களையும் நன்கு அறிந்தவர்ன்றது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது? ரெண்டு வெர்ஷன் எனக்கு கிடைக்குது. PongalurManikandan சொல்றது அவர் சொன்னாருங்க, மனக்குமுறல் இருக்கிறத அவருமே மறுக்கல, ஆனா அது ஒரு கலக குரல்லாம் கிடையாதுங்க, அது அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருச்சுன்னு. தனியரசு சொல்றார் இதுதான் தொடக்கம். இன்னொன்று சொல்றார் இதுவரை சந்திக்காத ஒரு எதிரி அப்படின்னு திரு செங்கோட்டையன் அவர்களை சொல்றார். இது நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன் RB Udhayakumar இன்னைக்கு பேசுறார்? வைகை செல்வன் தொலைபேசியில சொல்றார் யாரும் பலவீனப்படுத்த முடியாது, பலவீனப்படுத்துகிற விஷயம் நடக்குது அப்படின்னு. செங்கோட்டையன் அவர்கள் தொடர்பான கேள்விக்கு இது இந்த வாய்ப்புக்காக காத்திருந்தாரோ அப்படின்னு கூட வைகை செல்வன் அவர்கள் சொல்றாருன்னா என்ன போயிட்டு இருக்கு அப்படி உள்ளுக்குள்ள?
மரியாதைக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்களை நான் கிட்டத்தட்ட 1980லிருந்து நான் அறிவேன். அவர் இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது 80லிருந்து கிட்டத்தட்ட ஒரு 44-45 ஆண்டுகளாக சட்டப்பேரவையில் நான் செய்தியாளனாகவே பணியாற்றியதுனால அவரை நன்கு அறிவேன். மிக நெருக்கமான நண்பராகத்தான் அவரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மிக தேர்ந்த தெளிந்த அரசியல்வாதி. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் மிக எச்சரிக்கையோடு பேசுவார். எந்த காலகட்டத்திலையும் மிகுந்த எச்சரிக்கையோடு. கட்சியில் ஒரு கட்டத்தில் அவர் விலக்கி வைக்கப்பட்டு புறக்கணித்த நிலையில் இருந்தபோதும் பலரும் போய் அவங்க அணுகுனாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணியினர், இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பயணித்தவர்கள்லாம் போய் அவர் அணுகிய போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார், அடையாளப்படுத்தினார், அவரை நான் தெய்வமாக மதிக்கிறேன், அவருடைய தொடங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒருபோதும் நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் உறுதியாக இருந்தார். கட்சி மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை என்ற இந்த இயக்கத்தை எடுத்து தலைமையேற்று கொண்டு செல்லுகிற பாங்கு, அவர் பயணிக்கிற இந்த திசைவழி பயணம் என்பது சரியானதாக இல்லை. தொடர்ந்து அதிமுகவுக்கு ஒரு தோல்வியே வந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ 40-42% அளவிற்கு வாக்குகளை பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று 20% அளவிற்கு சுருங்கி போய்விட்டது. நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி கட்சியினுடைய அடிமட்ட சாதாரண உறுப்பினர், ஒரு அட்டை வச்சிருக்கிற உறுப்பினரிலிருந்து தலைமையில் இருக்கிற நிர்வாகிகள் வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கமான, குழப்பமான, கவலையான சூழல் இருந்தது. நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஒன்றுபடுத்தி கட்டமைத்து ஒரு வலிமையான சக்தியாக நாம் கொண்டு வரவில்லை என்றால் 2026 தேர்தலில் இதைவிட ஒரு பெரிய தோல்வி, சரிவு.
இல்ல ஒன்றுபடுத்தினா எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிற விஷயம்
எல்லோருமே விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள் எல்லோரையும் ஒன்றுபடுத்த வேண்டும்.
அது அது அதுதான் திரு செங்கோட்டையன் அவர்களோட நோக்கமா என்ன?
எல்லோரையும் அதுதான். ஆமாம், திரு செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த தொடக்கமே. நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அந்த இடத்துல எனக்கு ஒரு விளக்கம் கொடுங்க. இப்ப PongalurManikandan அவர்கள் சொல்றது அவருக்கு சில மனக்குறைகள் இருந்திருக்கலாம், கட்சிக்குள்ள இருக்கிறது, அவர் ஒரு நிர்வாகி சொல்லியிருக்கலாம், அது இல்லாம இருக்கலாம், பெருங்கட்சியில இதெல்லாம் அதான் அந்த சின்ன அளவுல ஒரு மனத்தாங்கல்னு புரிஞ்சுக்கிறதா? நீங்க சொல்றது மேக்ரோவா சொல்றீங்க, இது ஒன்றிணைக்கணும், வேற இடத்துக்கு நகர்த்துறீங்க, அந்த இடத்துக்கா திரு செங்கோட்டையன் நகர்றார்?
ஆமா ஆமா, இல்லை இல்லை, அவர் நேற்றைய பொதுக்கூட்டத்தில் அவருடைய பேச்சை மிக உன்னிப்பாக கவனியுங்கள். என்னை சோதித்து பார்க்காதீர்கள்ங்கிறார். அப்ப சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்.
அவருடைய ஈரோடு மாவட்டத்தில் அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒரு 4 பேருக்கு மாநில மாவட்ட நிர்வாக பொறுப்பை தலைமை வழங்கி இருக்கிறது. அவர் கலந்து ஆலோசிக்கலை. அவருக்கு எதிராக தலைமை கழகத்திலே பேசியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. நம்ம அடிக்கடி பேசணும்ல, அந்த 6 பேர் இதில் அந்த 6 பேரில் என்னன்னா, முதல்ல 3 பேர் தான் அவரை சந்தித்து பேசுறதா இருந்தது.
ஆம்,
திரு தங்கமணி, திரு வேலுமணி, CV Shanmugam. இப்போ திரு தங்கமணி சொல்லியிருக்கிறார், மூத்த முன்னோடிகள் 2-3 பேரை நாம் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையனுக்கு, திரு நத்தம் விஸ்வநாதனுக்கு, திரு KP அன்பழகனுக்கு அவர்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு நாங்கள் 6 பேர் இன்னைக்கு நம்ம சேலத்தில் போய் சந்திப்போம் அப்படின்னு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 6 பேர் சந்தித்து 2.5 மணி நேரம் பேசியிருக்காங்க. நான் பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கேன். அந்த 6 பேரில் 3 பேரை நான் நேரடியாக சந்தித்தேன். கடந்த 52-53 ஆண்டுகளாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நெருக்கமாக பயணித்துக் கொண்டிருக்கிறவன். அந்த வகையில் அவரை சந்தித்து பேசின போது முழுக்க முழுக்க உண்மை. அங்கே என்ன பேசப்பட்டு என்பதை ஏறத்தாழ ஒரு 90% அளவிற்கு நான் கிரகித்துக் கொண்டேன். இவ்வளவு பிடிவாதமாக ஒரு தலைவர் இருக்கிறாரே, கட்சி மோசமான நிலைக்கு போகிறதே, அந்த ஆமா அந்த
இதுதான் திரு செங்கோட்டையன் அவர்களோட எண்ணம். இப்போ அதிமுகவில் தர்ம யுத்தம் 1.0ன்றது கட்சி உடையிறதுக்கு காரணம், 2.0வும் உடையிறதுக்கு காரணம். இப்போ 3.0ன்றது எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுக்கான தர்ம யுத்தம். அது அப்படி ஒன்றை தொடங்கியிருக்காரா செங்கோட்டையன் அவர்கள்?
நிச்சயமாக இது ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். நீங்கள் நான் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சியினுடைய இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற சாதாரண கிராம கிளை செயலாளரிலிருந்து அனைவரையும் நான் அறிவேன் அந்த கூட்டத்தில். அப்போ அவருக்கான அந்த தகுதி செல்வாக்கு என்பது எத்தகையது என்பதை பதிவு செய்கிறார்.
ஆமாம். இது இதனோட அர்த்தம் என்ன?
அதுதான் சொல்ல வர்றேன். நான் உன்னை விட பெரிய ஆள், மறைமுக எச்சரிக்கை தான், என்னை சோதிக்காத. திரு எடப்பாடிக்கு விடுக்கப்பட்ட மறைமுக சவால்னே சொல்றேன்.
இப்ப தனியரசு அவர்கள் சொல்றதும் இல்ல, இப்ப DuraiKaruna அவர்கள், இப்ப தனியரசு, இப்ப பொங்கலூர் மணியன்னா நான் கட்டாயம் உங்கள்கிட்ட விளக்கம் வாங்கிக்கிறேன்.
புரட்சி தலைவரே, இல்லை இல்லை
முக்கியமானது தனியரசு சொல்றது இது வரைக்கும் இல்லாத ஒரு எதிரியை வந்து அவர் சந்திக்கிறார்ன்ற இடத்துல தான் நீங்களும் நகர்றீங்க. ஆனா பொங்கலூர் மணிகண்டன் சொல்றாரு இது அதோட முடிஞ்சு போன பிரச்சனைங்க, இதை நம்ம பெருசாக்க வேண்டான்றது அவர் பார்வையா இருக்கு. நீங்க சொல்றது அவர் எச்சரிக்கை விடுறாருன்றீங்க.
இல்லை இல்லை
இல்ல,
நிச்சயமாக நிச்சயமாக இதில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்.
பொங்கல் மணியனுக்கு அது விருப்பமா இருக்கலாம்.
இல்லை இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 70களில் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது பல இடங்களில் பேசியிருக்கிறார்.
ம்
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து ஒழிக்க சிலர் சதி செய்கிறார்கள், இந்த கழகத்தை எவராலும், அடுத்த வார்த்தை, எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது நம்மை தவிர, இந்த வார்த்தை சொன்னார். நம்ம தான் இந்த கட்சியை அழிக்கிறதுக்கான அந்த நமக்குள்ளே இல்லாத ஒற்றுமையற்ற தன்மை வந்தால் அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ம்
அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு பிளவுபட்டு பிரிந்து ஒரு சரிவை நோக்கி போகுது, வேண்டாம் நம்ம கொண்டு வருவோம்னு இந்த கழகத்தை தொடங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த கழகத்தை தொடங்கி தன்னுடைய சொத்துக்களை விற்று அடமானம் வச்சு கட்டி காப்பாற்றி கொண்டு வந்தார்.
சரி.
அதன் பிறகு 28-30 ஆண்டுகள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் என்று மாறுபட்ட கருத்து கொண்டவர்களையும் அரவணைத்து கொண்டு வந்தார்.
அந்த தான் திரு Sengottaiyan கொடுக்குறாருன்றீங்களா?
அதுதான் செங்கோட்டையன் மீதான அந்த திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு திரு எடப்பாடி மீதான அவருடைய செயல்பாடுகளில் ஏற்பட்ட அதிருப்தியினுடைய வெளிப்பாடாகத்தான் இதை நான் பார்க்குறேன்.
சரி, பொங்கலூர் மணிகண்டன், இது ஒரு கலக குரலாக நீங்க பாருங்க அப்படின்றதும் இப்போ உங்களுக்கும் தெரியும். துரைக்கருணா அவர்கள் உன்னிப்பா அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை பார்த்தவர்ன்றதும் நீங்களும் நன்கு அறிந்தவர். திரு செங்கோட்டையன் அவர்களோட ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் இருக்கும். அவர் வெளிப்படையெல்லாம் பேச மாட்டார். முன்பு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறப்ப கூட செய்தியாளர் சந்திப்பே அவர் நடத்தவே இல்லை. ஒரு வணக்கம் மட்டும் போட்டுட்டு போயிட்டே இருக்கக்கூடியவர். இன்னைக்கு இப்படியெல்லாம் பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஜெயலலிதா அவர்களோட விசுவாசினா அப்படின்றத அவர் சொல்லி தெரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு போனை எடுத்து போட்டு ஜெயலலிதா அவர்கள் என்னை எப்படியெல்லாம் பாராட்டியிருக்காங்க பாருங்க, நான் எம்ஜிஆர் காலத்துல என்னவா இருந்தேன் பாருங்கன்னு யாருக்கு செய்தி சொல்றாரு பொங்கலூர் மணிகண்டன்? அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
விஜயன் சார், நீங்க விரிவான ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் விரிவா சொல்ல சுருக்கமான ஒரு மூணே மூணு வார்த்தை மட்டும் சொல்றேன். அது தனியரசு அவர்களும் அண்ணா துரை கருணா அவர்களும் உண்மையான பதில் சொல்லுங்க. அதாவது தூத்துக்குடியில ஒரு சம்பவம் நடைபெற்றது, ஆனால் செங்கோட்டைக்கு எதிராக ஒண்ணு. ரெண்டாவது, சசிகலா அம்மையார் நீக்கிய பிறகு பொதுக்குழு கொடுத்து செங்கோட்டையன் பேசினார். மூன்றாவது, செங்கோட்டையன் அவர்கள் அமைச்சர் அவர்கள் நீக்கப்பட்டது ஏன்? இந்த மூணு காரணம் மட்டும் சொல்லுங்களா? அந்த காரணத்தை அவர் பேசும்போது சொன்னார், நான் சொல்ல விரும்புறேன்னு சொன்னார்.
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கு.
அது என்ன காரணம் தெரியுமா? அந்த காரணம் தெரியுமா?
இப்ப நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல, பிரச்சனையா போயின்னு சொன்னார்.
அந்த காரணம்,
அதெல்லாம் அட்ரஸ் பண்றார்.
அவர் நீக்கப்பட்ட போது நான் அவரோடு சென்னையில் இருந்தேன், கூட இருந்தேன். அவர் எப்படி சொன்னாலும் 3 பேரும் எனக்கு தெரியும். அது சொன்னேன்னு வச்சுக்கோங்க, யாரு பாதிப்பு தெரியுங்களா? ஆனா துணை என்ன சொல்வாரா? நீங்க எடப்பாடி இல்ல சார் சிக்கல்.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற சோதனை அது பழைய சோதனை. இன்னைக்கு இருக்கிற சோதனை
நீங்க அல்ல, இதுதான் சசிகலாவுடைய ரோலும் ஓபிஎஸ் ரோலும் வருதுங்க. அன்றைக்கு தூத்துக்குடியில அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிற போது 400 கார்களை அணித்து வருங்கால சிஎம் செங்கோட்டையன் வாழ்வில் கோஷம் போட சொல்லி அதை பதிவு செய்து அம்மாவிடம் கொடுத்து நீக்க சொன்னாங்க.
இல்ல, அது பழைய வரலாறு பொங்கலூர் மணிகண்டன், அதை யாரும் மறுக்க மாட்டாங்க.
அதுதான் சார், அதுதான். அப்ப இப்படிப்பட்ட
அதிமுக வரலாறு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அது தெரியும். நான் கேட்பது இன்றைய அவருக்கான சோதனை என்ன?
இவர்கள் தான் சசிகலா வந்து இவ்வளவு சொல்றாங்க, ஓபிஎஸ் சொல்றாங்க. இதே ஓபிஎஸ் வந்து இரண்டாம் இடத்தில் செங்கோட்டையன் வளர்ந்தார் என்று பொறாமைப்பட்டு அம்மாவிடம் சொல்லி பதவியை நீக்கிறாங்க இல்லைங்களா?
சரி
அப்ப இவர்கள் எல்லாம் அனுதாபப்படுறான்னு சொன்னா அனுதாபம் ஏத்துக்கீங்களா?
துரைக்கருணா, துரைக்கருணா அப்ப
இந்த அனுதாபம் ஏத்துக்கிறீங்களா? நீங்க வேணா செங்கோட்டையன் நேரா பேசுங்க, நான் வழிப்படை சொல்லிட்டு
இல்லை,
சரி துரைக்கருணா, அப்ப அவர் சொல்றது நேற்று அது அவரும் கோடிட்டு காண்பிக்கிறார்.
சொல்லிட்டு போோம்
ஒவ்வொரு முறை இந்த பரமபத விளையாட்டுல அதிமுக பதவிகளில் ஒருவர் முன்னுக்கு போறது கீழே வர்றது அதுக்கான காரணம்ன்றதெல்லாம் வேற. எல்லாருமே அவருக்கு எதிராக தான் இருந்தாங்கன்ற இடத்துக்கு வர்றார். ஓபிஎஸும் எதிராக இருந்தாங்க, திருமதி சசிகலா அவர்களும் எதிராக தான் இருந்தாங்க அப்படின்ற இடம். ஆனா இபிஎஸ் இடத்துக்கு அவர் இன்னும் வரல பொங்கலூர் மணிகண்டன்.
சார். இல்ல இல்ல, அவர் எதிரியே இல்ல, எந்த
மேபி அடுத்த சுற்றுல வருவாருன்னு
நான்
காலத்திலும் இல்ல.
நினைக்கிறேன்.
சொல்றேன்
ஒரு
சுருக்கமா சொல்லுங்க.
மரியாதைக்குரிய இல்லை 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 மரியாதைக்குரிய இல்லை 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 மணிகண்டன் இருங்க.
காலத்தில் அவர் அரசியல் வளர்ச்சியை தடுத்தவர்கள் சசிகலாவும் ஓபிஎஸும். எடப்பாடி என்ன எந்த காலத்திலும் இல்ல.
சரி, சுருக்கமா சொல்லுங்க துரைக்கருணா.
இல்லை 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 மரியாதைக்குரிய சகோதரர் பொங்கலூர் பழனிசாமி எந்த ஒரு விவாதத்திலையுமே
மணிகண்டன்
பொங்கலூர் மணிகண்டன்.
பொங்கலூர் மணிகண்டன் அவர் வந்து எந்த ஒரு விவாதத்திலுமே பொங்கி எழுகிறார்.
ம்
திரு OPS அவர்களுக்கு எதிரான கருத்தை, அவருக்கு எதிரான விமர்சனத்தை மிக கடுமையாக வைக்கிறார். நானும் அவருக்கு ஒரு சிறிய கேள்விதான்.
ம்
அரசியல்ல தலைமைகளுக்கு மாற்றாக தலைமைகள் எடுக்கிற முடிவு என்பது எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலுமே அவர்களுடைய நிலைப்பாடு மாறுகிற பொழுது, தலைமையின் அதிருப்தி ஏற்படுகிற பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
சரி
அது அவ்வப்போது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் நடந்திருக்கு.
சரி சரி,
ஆமாம், அடுத்தடுத்த காலகட்டங்களில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராகவே நம்ம பார்த்தோம்.
ஓகே.
76 பொதுக்குழு கூட்டத்தில் அவருக்கு எதிராகவே கூட இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, ஆமாம் ஆமாம்,
இல்ல, அவர் சொன்ன ஒரு பாயிண்டட்ன்றது பாயிண்டா என்ன கேட்கிற, எல்லாருமே எதிர்ப்பா தான் இருந்தாங்க அவருக்குன்றார்.
இல்ல இல்ல ஐயா,
யாருக்கு யாருக்கு
திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு எதிரா
செங்கோட்டையன்
தலைமை ஒரு முடிவெடுத்து ஒதுக்கி வச்சுட்டா யாருமே சந்திக்காத
அதுக்கு காரணம்
தலைமை ஒதுக்கிறது
போக முடியாது.
யாருன்றாங்க.
காரணம் சொல்லுங்க,
அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா அது
இல்ல அம்மாவோட
அதுதான் முக்கியம்.
திருமதி சசிகலா அவர்கள், இன்னொரு கட்டத்துல திரு OPS அவர்கள்னு.
புரட்சி தலைவி அம்மாவோட விருப்பம் இல்லாம எது நடக்கும்?
நான் இப்ப திரு PongalurManikandan கேட்கிறேன். மறைந்த மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த உடனே இந்த கட்சியையும் ஆட்சியும் அம்மா நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று வரிசையில் நின்று வரிசையில் நின்று காலில் விழுந்து கோரிக்கை வச்சாங்கல்ல,
ஓகே, சரி, நம்ம ரொம்ப
அதுதான் கேலி கூத்து, அது வேற வழியெல்லாம் பண்ணாங்க சார்.
இல்லை இல்லை
பின்னாடி போறோம், நம்ம வரோம்.
அது வந்து
இல்லை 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 நான் சொல்றேன்.
Ramki அவர்கள்ட்ட போயிட்டு நான் வரேன், காத்திருங்களேன் ரெண்டு.
இன்றைக்கு அவரை அடையாளப்படுத்திய திருமதி சசிகலா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர் யார் இந்த சசிகலான்னு கேள்வி கேட்கிறார்.
சரி,
இந்த நிலை
ஓகே,
இல்ல இல்ல இல்ல.
எப்போ வந்தது?
பேசலாம்.